Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், மருதமுனையில் இருக்கிற உமர் பீச் ஹோட்டல்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னடா ரொம்ப நாளைக்கு பிறகு பசிக்குது என்றது நாங்கள் போன இடம் தான் உமர் பீச் ஹோட்டல். இது வந்துட்டு செம பியூட்டிஃபுல் பிளேஸ். வந்துட்டு முன்னாடி பீச்சு, பின்னாடி ஹோட்டல், சாப்பிட அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு சோட்டிஸ் ஐட்டம் ஈவினிங் டைமில் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்துட்டு ஓரளவு முடிஞ்சுது. ஸோ சிக்கன்களை நிறைய அடுக்கியே வச்சுருந்தாங்க. நாங்களும் ரொம்ப பசியை தாங்க இல்லாமல் உள்ளே போய் எல்லோரும் இருந்துட்டோம். உள்ளே வந்துட்டு வடிவான ஒரு செட்டப்பில் கூடாரமாக வச்சுருந்தாங்க. நாங்களும் வந்துட்டு எங்களோட ஃபேமிலியோட ஜாலியாக கதைச்சிட்டு இருந்து சாப்பிட ரெடி ஆகிட்டோம். சாப்பாடு தான் இன்னும் வரலையே. எல்லாரும் ஒரு ஒரு சோகத்தில் கதைச்சிட்டு அப்படி பேசிட்டு இருந்தாங்க. என்னடா செய்வோன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாங்க. அதால் எங்களோட செல்ல குட்டி மருமகனோட நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம். அப்படியே பார்த்தீங்கடா அவனு அவன்கிட்ட பாட்டில் ஃபோனை பார்த்துட்டு இருந்தான். அவன் எங்கள்கிட்ட ஃபோனே பார்க்கல. பார்த்துங்க தானே அவன் என்ன மாதிரி இருக்கான்னு
பார்த்தீங்கடா தெரியும். நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடும் வந்துட்டு. ஸோ இனிமேல் நாங்கள் எங்களோட வேட்டையை ஆரம்பிக்க போகிறோம். நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு தான் வந்துட்டு டொல்ஃபின் கொத்து. ஏன்னா மருதமுனையில் உமர் ஹோட்டலில் நல்ல ஒரு சாப்பாடு, ஃபேமஸான சாப்பாடுன்னு எல்லார்ட்டையும் கேட்டு விசாரித்த டைமில் எங்களுக்கு எல்லாரும் சொன்னது வந்துட்டு டொல்ஃபின் கொத்து. அதுவும் ரொம்பவே சாப்பாடு டேஸ்ட் வந்துட்டு வேறு லெவல், சொல்ல தேவையில்லை. எல்லாரும் வந்துட்டு சாப்பாட்டில் வந்துட்டு மும்முரமாக இருந்தாங்க. அதுவும் நல்ல ஒரு ஜூஸியாக, நல்ல ஒரு மில்க்கு, நல்ல சிக்கன், அது வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. உங்களுக்கு தேவையான ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்ல போனால் ஒரு பட்ஜெட்டோட ஒரு ஃபேமிலியாக சேர்ந்து சாப்பிட போகிறீங்கன்னு சொன்னால் இந்த ஹோட்டலை சூஸ் பண்ணி ஒரு 1000 ரூபா பட்ஜெட்டில் வந்துட்டு நீங்கள் ஒரு 3-4 பேர் சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு டேஸ்டான சாப்பாடு உமர் ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிடலாம்.
அது மட்டும்
இல்லை எனக்கும் பசிக்குது, நானும் சாப்பிட போகிறேன், வெயிட் பண்ணி பாருங்க.
அந்த கடைக்கு வாய் சொல்லிட்டு ஒரு இனிமையாக சுவையாக இனிப்பாக ஏதாவது சாப்பிடலான்ட்டு யோசிக்கிற டைமில் தான் அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு மிகவும் அழகாக டெக்கரேஷனோட இருந்த கடை தான் வந்துட்டு PLT kulfi shop. இங்கே வந்துட்டு நிறைய வகையான ஐஸ்கிரீம் வகையெல்லாம் இருந்துச்சு. எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சதாகவே இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் அங்கே ஸ்பெஷலாக வந்துட்டு நல்லம்மா சாய் கூட இருந்துச்சு. புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்ட நல்லம்மா சாய், நல்லம்மா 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 எடுத்து அங்கே விற்று கொண்டிருந்தார். ஸோ நாங்களும் நல்லம்மா எடுத்து ஐஸ்கிரீம் குடிக்க ஆர்டர் பண்ணிட்டோம். அங்கே வந்துட்டு நிறைய வகையான ஐஸ்கிரீமில் நாங்கள் ஆர்டர் பண்ணதான் வந்துட்டு குல்ஃபி ஐஸ்கிரீம். அது மட்டும் இல்லாமல் குல்ஃபிலே வந்துட்டு நிறைய வகையான ஐஸ்கிரீம் அங்கே இருந்துச்சு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மெனு கார்ட்லேயே வந்துட்டு நிறைய வகையான ஐஸ்கிரீம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு நல்ல ஒரு கவனிப்பு வந்துட்டு கஸ்டமர் கேர் வந்துட்டு ரொம்பவே இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு ஆர்டர் பண்ண முட்டி ஐஸ்கிரீமும் வந்துட்டு அது வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. அது உங்களுக்கு வந்துட்டு நிறைய ஃப்ளேவர் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்லாம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் வந்துட்டு ஆர்டர் பண்ணலாம். நல்ல ஒரு பட்ஜெட்டில் வந்துட்டு நல்ல ஒரு சுவையான ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறீங்க, ஒரு நல்ல ஒரு பிளேஸில் சாப்பிட போகிறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போய் சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ நாங்களும் சாப்பிடுத்து கிளம்புற டைம் வந்துட்டு. ஸோ நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சாப்பிடுது.
அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தொடர்ந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் பிழைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு. Thank you, bye bye.